சென்னையில் கார் ரேஸ் நடந்தது. அந்த ரேஸை வந்து எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. அறுபத்தி ரெண்டு வயசில் நாங்கள்லாம் பார்க்க கொடுப்பனை இல்லாத ஒரு விஷயம் அது. அதை வந்து சாதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பாராட்ட வேணாம், அதுக்கு இகழ்ச்சியப்படுத்தாத இருந்திருக்கலாம். அதை வந்து ரொம்ப கேவலமாக சில பேர் கமெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அஞ்சாயிரம் கோடியில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சிலை வைக்கும்போது எங்கே போனாங்கன்னு தெரில. இந்த கார் ரேஸை பார்க்குற இளைஞர்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னு அவங்களுடைய மனநிலைமையை கேட்டால் தான் தெரியும். இவங்க வந்து அனாவசியமாக பேசி ஒரு குறை சொல்கிறதுக்குனே பொழப்பா வச்சுக்கிட்டு அலையிறாங்க. அந்த கார் ரேஸை பார்த்து எத்தனையோ பேர் சந்தோஷப்பட்டாங்க. இளைய தலைமுறை முறையினருக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது வந்து கேட்டாலும் கிடைக்காத கெவுரு தோசை. இந்த தோசையை சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த அருமை. வணக்கம்.